கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த புதிய மே மாதம் உங்கள் யாவரையும் கர்த்தர் அற்புதமாக வழிநடத்த உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இந்த மாதத்தில் நம்முடைய செங்கோட்டை சியோனிஜி சபையுடைய வாக்குத்தத்தம் வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தின்படி, ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர், ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவர். கடந்த ஒன்றாம் தேதி வாக்குத்தத்த ஆராதனையில் நான்கு வாக்குத்தத்தங்களை இந்த பிலதெல்பியா சபைக்கு தேவன் கொடுத்த நான்கு வாக்குத்தத்தங்களை குறித்து நான் உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தையை நான் பகிர்ந்து கொண்டேன். தாவீதின் திறவுகோலை உடையவர், ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர், ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவர். உலகத்தில் வரப்போகின்ற சோதனை காலத்துக்கு தப்புவிக்கும்படி நான் உன்னை காப்பேன் என்ற வாக்குத்தத்தம். இந்த நான்கு வாக்குத்தத்தங்களை கர்த்தர் பிலதெல்பியா சபைக்கு கொடுத்தார். பிலதெல்பியா சபை உண்மையுள்ள சபை, சகோதர சிநேகமுள்ள சபை. இந்த சபைக்கு கர்த்தர் திறந்த வாசலை, நீ என் வசனத்தை கை கொண்டபடியினால் திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைக்கிறேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்தார். இந்த நாளிலே, இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையிலே, மே மாதம் முதலாம் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையிலே உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள இருக்கிற கர்த்தருடைய வார்த்தை, ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர், ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவர். இந்த வசனத்தை மையமாக வைத்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். பொதுவாக உலகத்தில் ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் என்று சொல்லுகிறது போல, இந்த வசனத்தின் மூலமாக ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர், ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவர், இரண்டு வித நன்மைகள், ஆசீர்வாதங்கள் இந்த ஒரே வாக்குத்தத்தத்தில் அடங்கியிருக்கிறதை பார்க்கின்றோம். தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறந்த வேத சம்பவங்கள். யாத்திராகமத்தின் புஸ்தகம் பதினாலாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசித்து பார்க்கின்ற பொழுது, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்கப்பட்டார்கள். கர்த்தர் அவர்களை விடுதலையாக்கினார். அந்த எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு அவர்கள் பிரயாணப்பட்டு செங்கடலுக்கு முன்பதாக அவர்கள் நின்றார்கள். செங்கடல் அவர்களுக்கு வழியை அடைத்து போட்டது. அவர்களுக்கு பின்னால எகிப்துடைய இராணுவம் நின்றது. யாத்திராகமம் பதினாலு மூன்று வாசிக்கும் பொழுது, வனாந்திரம் அவர்களை அடைத்து போட்டது, திகைக்கிறார்கள் என்று பார்வோன் சொன்னான். முன்பகுதியில் இயற்கை அவங்களை அடைத்து போட்டது. அவர்களை செங்கடல் இயற்கை அவர்களை அடைத்து போட்டது. பின்னால பார்வோனுடைய இராணுவம் அதிகாரம், அவங்க பின்னால போக முடியாது, முன்னாடி போக முடியாது. இப்படிப்பட்ட ஒரு அடைக்கப்பட்ட சூழ்நிலையில் இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த இடத்தில் இருந்தார்கள். அவர்கள் அந்த இடத்தில் பலவிதமான வேதனையில, பலவிதமான முறுமுறுப்புகள் மத்தியில மோசேயை நோக்கி கதறிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் கர்த்தருடைய அற்புதம், தேவன் அவர்களுக்கு செங்கடலை ரெண்டாக திறந்து அவர்களுக்கு ஆண்டவர் அற்புதமான வழியை நடத்தினார். Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. சுமார் ஐம்பதாயிரம் குதிரை வீரர்கள், ரெண்டு லட்சம் காலாட்படைகள் அந்த செங் பின்னால் இருக்கிறது. ஐம்பதாயிரம் குதிரை வீரர்களும் அங்கே இரண்டு லட்சம் காலாட்படைகள் அந்த ரதங்களோடு கூட அவர்கள் பின்னால் வந்து கொண்டிருக்கிறார்கள், பின்னால் இருக்கிறார்கள். முன்பகுதியில் செங்கடல், அது எழுபத்தைந்து அடி முதல் நூறு அடி ஆழம், பனிரெண்டு மைல் அகலமுள்ள ஒரு செங்கடல். எங்கே யாத்திராகமம் பதினைந்து எட்டில் வாசிக்கும் பொழுது, கர்த்தர் செங்கடலை இரண்டாக பிளந்ததினால் தண்ணீர் குவியலாக நின்றது, மதில் போல் நின்றது. அந்த தண்ணீரை ஆண்டவர் உறைய வைத்தார். பனிக்கட்டி போல் ஆண்டவர் கல்லாக அந்த தண்ணீரை ஆண்டவர் உறைய வைத்தார். கர்த்தர் அவர்களுக்கு அந்த வாசலை திறந்தார். அந்த வாசல் அவர்களுக்கு அடைக்கப்படாமல், ஒருவரும் பூட்டக்கூடாமல் கர்த்தர் அந்த வாசலை திறந்தார். இன்னும் கவனிக்கும் பொழுது அவர்களுக்கும் அங்கே எகிப்து இராணுவத்துக்கும் இடையே அக்கினி அக்கினி அவர்கள் ஒன்று சேராதபடி, அவர்கள் பிடிக்காதபடி, இவர்களை திரும்ப கொண்டு போய் அடைக்காதபடி, ஒருவரும் ஆமேன் பூட்டக்கூடாதபடி திறக்கிற தேவன் திரும்ப அவர்களை அடிமைத்தன சிறைக்குள் பூட்டாதபடிக்கு தேவன் அற்புதமாக அவர்களை பாதுகாத்தார். அங்கே ஆண்டவர் வழி திறந்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் கட்ட வெறுந்தரையில நடப்பது போல அந்த தரையில் அவர்கள் நடந்து போனார்கள். இரு பக்கம் மதில், எல்லா இஸ்ரவேல் ஜனங்களும் அந்த செங்கடலை கடந்தார்கள். இப்பொழுதோ பார்வோனுடைய இராணுவம், அந்த லட்சக்கணக்கான வீரர்கள், ரதங்கள், குதிரை வீரர்கள் செங்கடலுக்குள் இறங்கி மீண்டும் இவர்களை துரத்தி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் கரையேறின உடனே மீண்டும் கர்த்தர் அந்த செங்கடலை அடைத்தார். அதுதான் ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவர். அந்த வசனத்துக்கு இந்த ரெண்டு விதமான அற்புதங்களை ஒரே இடத்தில் ஆண்டவராகிய கர்த்தர் செய்தார். பாருங்க, ஒரு அற்புதமான ஒரு காரியம். அங்கே தேவ ஜனங்களுக்கு வழி திறந்தது, எதிரிகளுக்கு வழி அடைக்கப்பட்டது. எலி எதிரிகள் தேவ ஜனங்களை பிடிக்காதபடிக்கு அவர்களுக்கு வழி அடைக்கப்பட்டது. இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில் கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற அருமையான தேவ ஜனமே, உங்களுக்கு கர்த்தர் வழி திறக்கும் பொழுது இன்னொன்று, உங்களுக்கு எதிராக உங்களை சிக்க வைக்க வருகின்ற எதிரிகளினுடைய வழியை ஆண்டவர் அடைத்து போடுகிறார். Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எலிசாவின் நாட்களிலே சீரிய இராணுவம் எலிசாவையும் அவனுடைய வேலைக்காரர்களையும் பிடிக்க அடிமைப்படுத்த வந்த பொழுது அவர்கள் கண்களை குருடாக்கி கர்த்தர் அவர்களுடைய வழியை அடைத்து போட்டார். ஒருவரும் அங்கே திறக்கக்கூடாதபடி பூட்டி போட்டார். இங்கே எகிப்து ஜனங்கள் தேவ ஜனங்களை யாத்திராகம பதினைஞ்சாம் அதிகாரத்தில் தொடருவேன், பிடிப்பேன், கொள்ளையாடுவேன், ஆசை அவனிடத்தில் திருப்தியாகும் என்று அவன் பின்னால தொடர்ந்து வந்தான். அவன் நினைத்தான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வழி திறந்தது போல நமக்கும் வழி திறக்கும் என்று சொல்லி. ஆனால் ஆண்டவரோ அங்கே வழியை அடைத்து போட்டார். இந்த வசனத்துக்கு இன்னொரு அர்த்தத்தையும் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஜெபிக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு அநேக வழியை கர்த்தர் திறக்கிறார். ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறார். ஆண்டவர் அநேக பாதையில உங்களுக்கு திறப்பார். சில நேரங்களில் நாம் எவ்வளவு ஜெபித்தாலும் சில பாதைகள் அடைக்கப்பட்டிருக்கும். அப்பொழுது நாம் புரிந்து கொள்ள வேண்டும், கர்த்தர் அதை நன்மைக்கு ஏதுவாக செய்கிறார் என்று புரிந்து கொள்ள வேண்டும். நன்றாக கவனிக்கணும். இங்கே தேவ ஜனங்களுக்கு ஆண்டவர் வாசலை திறந்தார். ஆண்டவர் வாசலை திறப்பதற்கு காரணம் என்ன? யாத்திராகமத்தின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து வசனங்களை வாசிக்கும் பொழுது, தாம் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் பண்ணின உடன்படிக்கை ஆண்டவர் நினைவுகூர்ந்தார். வாக்குத்தத்தத்தை நினைவுகூர்ந்தார். இந்த காலை நேரத்தில் கர்த்தருடைய வார்த்தை உங்களோடு பேசுகிறேன். கர்த்தர் தாம் செய்த வாக்குத்தத்தத்தை நினைவு கூறுகிற தேவன். தான் பண்ணின தாம் பண்ணின உடன்படிக்கையை அவர் நினைவு கூறுகிற தெய்வமாக இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவோடு கூட நம்ம உடன்படிக்கை செய்திருக்கிறோம். கர்த்தருடைய கிருபையினால நாம் பல ஆண்டுகள் மாதத்தின் முதலாம் நாள் கர்த்தருடைய பந்தியில் இருப்போம். அந்த உடன்படிக்கை, இயேசுனுடைய இரத்தத்துக்கு அடையாளமாக இருக்கிற திராட்சை ரசம், இயேசுவின் சரீரத்துக்கு அடையாளமாக இருக்கிற அப்பத்தை நாம் புசிப்போம். மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? இது என்னுடைய மாம்சம், இது என் இரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கை. இயேசு கிறிஸ்து நம்மோடு அவருடைய இரத்தத்தினால் உடன்படிக்கை செய்திருக்கிறார். நம்மை ரட்சித்து நம்மோடு உடன்படிக்கை செய்திருக்கிறார். நமக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். நான் உன்னை காப்பேன், உன்னை நடத்துவேன், உனக்கு நித்திய ஜீவனை கொடுப்பேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். இப்ப உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் வாசலை திறக்க காரணம் என்ன? ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்க காரணம் என்ன? தேவன் உங்களுடைய என்னோடு உடன்படிக்கை செய்திருக்கிறார். உங்களோடு உடன்படிக்கை செய்திருக்கிறார். உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். எனவே இந்த மாதத்தில் நீங்கள் பயப்பட வேண்டாம். ஒருவரும் பூட்டக்கூடாதபடி ஆண்டவர் திறப்பார். அரசாங்கம் பூட்டலாம், மனிதர்கள் பூட்டலாம், உறவினர்கள் பூட்டலாம், பல இடங்கள் பூட்டப்படலாம். கர்த்தரோ வழியை திறக்கிற தேவனாய் இருக்கிறார். எனவே இந்த காலை நேரத்தில் தேவனுடைய வார்த்தை மேல் விசுவாசம் வையுங்கள். ஆண்டவர் வாசல் திறக்க காரணம் அங்கே உடன்படிக்கை, அந்த வாக்குத்தத்தம். வாக்குத்தத்தம் நிச்சயமாக நிறைவேறும். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறும். எத்தனை வாக்குத்தத்தங்கள் நிறைவேறவில்லை என்று சோர்ந்து போக வேண்டாம். வரும் நாட்களில் வாக்குத்தத்தம் நிறைவேறும். இரண்டாவது வாசல் திறக்க காரணம், தேவன் தமது வல்லமையை தமது ஜனங்கள் காண செய்தார்.
தமது ஜனங்கள் மட்டுமல்ல, அந்த பார்வோன், ரோமர் ஒன்பதாம் அதிகாரம் பதினேழு வாசிக்கிறோம், பார்வோனும் அந்த வல்லமையை பார்த்தான். ஆண்டவருடைய வல்லமையை நம்ம பார்க்க வாசலை திறக்கிறார். இன்றைக்கு அநேக வாசல்கள் அடைக்கப்பட்டிருக்கு. வாசல் அடைக்கப்படலாம். வாசல் அடைக்கப்படும் பொழுது எப்படி அந்த வாசல் திறக்கப்படும்? ஐயோ, வாசல் எனக்கு அடைக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறோம். எப்படி ஆண்டவர் திறக்கிறார்? ஆண்டவருடைய வல்லமை, இயேசுவினுடைய வல்லமை தான் வாசலை திறக்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் நாற்பத்தி நாலாம் அதிகாரம் கடைசி நாற்பத்தைந்து முதலாவது வசனங்கள் வாசிக்கும் பொழுது, கோரேஸ் அந்த மனிதனுக்கு ஆண்டவர் வாசலை திறந்தார். அவனை அபிஷேகம் பண்ணினார். நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பதாக வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பால்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்கள் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களை நான் உனக்கு தருவேன் என்று சொன்னார். அபிஷேகம். இந்த நாட்களில் அபிஷேகத்தில் நிரம்பி ஜெபம் பண்ணுங்க. ஆவியில நிரம்பி இருங்க. தேவ வல்லமை அநேக வாசலை திறக்கும். அநேக சத்துரு அடைக்கிற வாசல்கள், இன்னைக்கு பிசாசு நமக்கு எதிராக வாசல் அடைக்கலாம். ஆனால் தேவனுடைய வல்லமை, இயேசுனுடைய வல்லமை, ஜெபிக்கிற தேவ பிள்ளைகள், ஆண்டவருடைய வசனம் வல்லமையுடையது, அபிஷேகம் வல்லமையுடையது, ஜெபம் வல்லமையுடையது, நம்முடைய ஆராதனை வல்லமையுடையது. வல்லமை நம்முடைய இயேசு வல்லமையுடையவர், உயிர் தெழுந்த ஆண்டவர், அவர் வல்லவர், சர்வ வல்லமுள்ள தேவன். அவர் நமக்கு எப்படி வெளிப்பட்டார்? நான் சர்வ வல்லமுள்ள தேவன். இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு நான் சர்வ வல்லமுள்ள தேவன், உங்களுக்கு முன்பாக இருக்கிற அடைப்பட்ட வாசலை திறப்பேன் என்று சொல்கிறார். நமக்கு திறக்கிறார். ஆனால் எதிரிகளுக்கு ஆண்டவர் தம்முடைய வல்லமை வெளிப்படுத்தி அவர்களை ஆண்டவர் அடைத்து போடுகிறார். மூன்றாவதாக, தேவ ஜனங்கள் கானானை சுதந்திரிக்க வேண்டும். ஏன் ஆண்டவர் வாசலை நமக்காக திறக்கிறார்? கானானை அவங்க சுதந்திரிக்கணும். அவங்க கானான வழியில் அவங்க கானானை சுதந்திரித்துக் கொள்ளணும். எத்தனையோ நன்மைகளை நீங்கள் நானும் சுதந்திரித்துக் கொள்ள ஆண்டவர் நம்மை நடத்தி வருகிறார். நன்மையை காண செய்வார். நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு நன்மையை காண செய்வார். நாம் அனுபவிக்கிறது சகலவித நன்மைகளை கொடுக்கிற தேவன். பொல்லாதவர்கள் நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரமபிதா நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குவேன். கர்த்தர் நன்மையானதை தருவார். ஏராளமான வசனங்கள் வாக்குத்தத்தங்களாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே நன்மைகள் உங்களுக்கு நிச்சயமாக உண்டாகும். நன்மை நீங்கள் சுதந்திரிப்பீங்க. இன்னும் நிறைய நன்மைகளை நீங்கள் சுதந்திரிக்கணும். ஐயோ, இந்த நன்மைகளை சுதந்திரிக்காமல் நான் அதை இழந்து விடுவேனோ என்று கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். நீங்கள் நன்மைகளை சுதந்திரிப்பதற்காக நிறைய வாசலை கர்த்தர் திறப்பார். இங்கே கானானை நம்ம சுதந்திரிக்க வேண்டும். கானான் பரம கானான், பரலோகத்தை நம்ம சுதந்திரிக்கணும். பரலோக வாசலை ஆண்டவர் உங்களுக்கு எனக்கு திறப்பார். நான்காவதாக, ஆண்டவர் வாசலை நமக்கு திறக்க ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறந்து ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறாரே. காரணம் என்ன?
எகிப்தியரை நியாயந்தீர்க்க நியாய தீர்ப்பு அந்த செங்கடலில் உண்டானது. நமக்கு ஆண்டவர் வாசலை திறக்கிறார். நமக்கு விரோதமான சத்துருவை ஆண்டவர் நியாயந்தீர்க்கிறார். அந்த சத்துருவை அழிக்கிறார். அநேக நேரங்களில் சத்துரு தான் தடை செய்கிறான். அந்த தடை செய்கிற சத்துருவை அழிக்கிறார். தான் தடைகளை தகர்த்தெறிகிறவர் உங்களுக்கு முன்பாக கடந்து போகிறார். எத்தனையோ தடைகளை நீங்கள் இன்றைக்கு பார்க்கலாம். சத்துரு தடை செய்யலாம். எந்த சத்துரு தடை செய்தாலும் கர்த்தர் அந்த தடைகளை உடைத்து என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என்று யாத்திராகமம் முப்பத்தி மூணு பதினாலுல மோசே கொடுத்தது வாக்குத்தத்தம் நிறைவேறும். மோசே கலங்கி நின்றான். ஆண்டவரே, நீர் எங்களோடு வரவில்லை என்றால் இந்த இடத்திலிருந்து எங்களை கொண்டு போகக்கூடாது. கர்த்தர் மோசேயை அழைத்து சொன்னார், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு முன்னே சென்று கோணலானவைகளை செவையாக்குவேன், தடைகளை மாற்றுவேன். அப்போ தடைகளை தடை செய்கிற சத்துருவை எல்லாவற்றையும் ஆண்டவர் இந்த போராட்டங்களை அழித்து உங்களை ஆண்டவர் நடத்துவார். இந்த நாட்களை கர்த்தர் மேல் விசுவாசம் வைங்கள். இப்போ வாசலை ஆண்டவர் திறக்கிறார். முதலாவதாக நாம் இந்த எகிப்தில் செங்கடல் சம்பவத்தை பார்த்தோம். இரண்டாவதாக இன்னொரு வித்தியாசமான காரியத்தை சிந்திக்க இருக்கிறோம். மல்கியா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாவது மூன்றாவது வசனம். இங்கே ஏசாவை வெறுத்தேன், யாக்கோபை சிநேகித்தேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். இதனுடைய அர்த்தம் என்ன? யாக்கோபுக்கு தேவனுடைய அன்பின் வாசல் திறக்கப்பட்டது, ஏசாவுக்கு தேவனுடைய அன்பின் வாசல் அடைக்கப்பட்டது. யாக்கோபுக்கு அன்பும் இரக்கமும் கிடைத்தது. ஒரே குடும்பத்தில் பிறந்த இரு சகோதரர்கள், ஏசா மூத்தவன், யாக்கோபு இளையவன், ஒரே குடும்பத்தில் பிறந்தவர்கள். ஒருவனுக்கு வாசல் திறக்கப்பட்டது, பரலோக வாசல். யாக்கோபு அந்த கல்லை தலைமாட்டில் வைத்த பொழுது பரலோகத்திற்கு நேராக ஒரு ஏணி வைக்கப்பட்டிருந்தது. அவனுக்காக ஒரு பரலோக வாசல் திறக்கப்பட்டது. இது வானத்தின் வாசல். அந்த வாசல் அவனுக்கு திறக்கப்பட்டது. ஆனால் அதே நேரத்தில் ஏசாவை ஆண்டவர் வெறுத்தார். அவனுக்கு தேவனுடைய இரக்கம் கிடைக்கவில்லை, தேவனுடைய அன்பு கிடைக்கவில்லை, அவனுக்கு வாசல் அடைக்கப்பட்டது. இதை நாம் தியானிக்க போகிறோம். ஆண்டவர் பட்சபாதம் உள்ளவரா? சிலருக்கு வாசலை திறக்கிறார், சிலருக்கு வாசலை அடைக்கிறார். ஏன்? ரோமர் ஒன்பதாம் அதிகாரம் பதிமூன்று பதினாலு பதினைந்து பதினாறில் இதே மல்கியா புஸ்தகத்தில் நான் வாசித்த அதே வசனங்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் ஏசாவை வெறுத்து யாக்கோபை நேசிக்கிறார். அப்ப தேவன் பட்சபாதம் உள்ளவரா? ஒருவரை ஒருவனை நேசித்து இன்னொருவரை வெறுப்பதற்கு? அங்கே யாக்கோபுக்கு இரக்கம் கிடைத்தது. எவன் மேல் இரக்கமாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் இரக்கமாயிருப்பேன் என்று ஆண்டவர் சொல்கிறார் அங்க. அப்போ ஏசா என்ன தவறு செய்தான், என்ன பாவம் செய்தான்? ஒரே கற்பத்தில் ஒரே நேரத்தில் இரட்டை பிள்ளைகள் பிறந்தார்கள். நன்றாக கவனிக்கணும். மூத்தவன் ஏசா, இளையவன் யாக்கோபு. நான் இதில் ஒரு சத்தியத்தை முதலாவது ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மூத்தவன் இளையவன், ஏசா மூத்தவன், யாக்கோபு இளையவன். இப்படியே நம்ம கொஞ்சம் ஆபிரகாம் வீட்டுக்கு போகணும். ஆபிரகாம் வீட்டுக்கு போகும் பொழுது அங்கேயும் மூத்தவன் இஸ்மவேல், இளையவன் ஈசாக்.
ஆபிரகாமுக்கு பிறந்த மூத்த மகன் இஸ்மவேல், இளைய மகன் ஈசாக். அங்கே மூத்தவன் துரத்தப்பட்டான், ஈசாக்கை ஆண்டவர் வைத்திருக்க சொன்னார். இங்கே ஏசாவை ஆண்டவர் துரத்தி யாக்கோபை நேசித்து இரக்கம் செய்து ஆசீர்வதிக்கிறார். இதில் என்ன அப்படின்னா, மூத்தவன் இளையவன். இதில் ஒரு அர்த்தம் சொல்கிறேன். மூத்தவன் என்பது நம்முடைய சரீரம். நம்முடைய சரீரம் உலக நம்ம முதலாவது பிறந்த அனுபவம். மூத்தவன் முதலாவது பெற்றோருக்கு பிறந்திருக்கிறோம், முதலாவது பிறந்திருக்கிறோம். மாம்சம், மூத்தவன் என்றால் மாம்சம். இளையவன் என்றால் ஆவிக்குரியவன், ஆவிக்குரியவன். அப்போ மாம்சம் தான் முதலாவது நமக்கு பிறந்தது. ஆவிக்குரிய வாழ்க்கை ரெண்டாவது வந்தது. நம்ம முதலாவது பிறந்தது பெற்றோருக்கு பிறந்தோம். ரெண்டாவது நம்ம மறுபடி பிறந்தோம். இயேசுவின் ரத்தத்தினால் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து மறுபடி பிறந்தோம். அப்போ ஆவிக்குரிய வாழ்க்கை. ஆண்டவர் இரண்டாவதாக அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையை நாம் விரும்ப வேண்டும் என்று யாரெல்லாம் ஆவிக்குரிய வாழ்க்கையை அதிகமாக நேசிக்கிறார்களோ அவர்களை ஆண்டவராய் இயேசு அதிகமாக நேசிக்கிறார். ஆனால் மாம்ச வாழ்க்கையை நேசித்து ஓடுகிறவர்களை ஆண்டவர் அதிகமாக நேசிப்பதில்லை. உலகத்தை நேசித்து ஓடுகிறவர்களை கர்த்தர் நேசிப்பது இல்லை. சரி, ஏசா மேல் ஆண்டவர் ஏன் இரக்கமில்லை? எபிரேயர் பதினோராம் அதிகாரம், எபிரேயர்ல ஒரு ரெண்டு மூன்று வசனங்களை நம்ம தியானிக்க இருக்கிறோம். எபிரேயர் பதினோராம் அதிகாரம் அங்கே இருபதாவது வசனத்தை வாசித்து பார்க்கின்ற பொழுது, ஏசா தகப்பனால் ஆசீர்வதிக்கப்பட்டான். அவன் தகப்பன், அந்த யாக்கோபு வந்து ரெண்டாவது வந்து ஆசீர்வதிக்கப்பட்டான், முதலாவது ஆசீர்வதிக்கப்பட்டான். யா ஏசா வந்து பிந்தி வந்து அவன் அழுகிறதை பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் என்ன சொல்லுகிறார்? ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ்டபுத்திர பாகத்தை விற்று போட்ட வேசிக்கள்ளன் ஏசாவை போல நீ சீர்கெட்டவனாயிராதே. இங்கே பார்க்கும் பொழுது யாக்கோபு கூடாரவாசி, ஏசா வனசஞ்சாரி. இந்த யாக்கோபு ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம். இந்த ஏசாவை குறித்து ஆண்டவர் சொல்லுகிற சாட்சி என்ன? இவன் விபச்சாரக்காரன். ஆங்கிலத்தில் இங்கிலீஷில் ரெண்டு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஃபோனிகேட்டர், இன்னொன்று ப்ரஃபோன் என்கிற ரெண்டு வார்த்தைகள் இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஃபோனிகேட்டர் விபச்சாரம், ப்ரஃபோன் என்று சொல்லும் பொழுது தெய்வத்தன்மை மறுதளிப்பது, தெய்வத்தன்மை மறுதளிப்பது, வசனத்தின் மேல் நம்பிக்கை கிடையாது, பரிசுத்தத்தின் மேல் வாஞ்சை இல்லாத, பரியாசம் பண்ணுதல், தேவனை தேடுகிறவர்களை தெய்வ நம்பிக்கையுடையவர்களை பரியாசம் பண்ணுகிறது, அதுதான் சீர்கெட்டவன். அந்த சீர்கெட்டவன் என்கிற வார்த்தைக்கு இவ்வளவு அர்த்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சீர்கெட்டவன் என்றால் தெய்வத்தன்மை, தேவனை மறுதளிக்கிறவன், பரியாசம் பண்ணுகிறவன், பரிசுத்தத்தை வெறுக்கிறவன், பரிசுத்தத்தை விரும்பாதவன், வசனத்தை விரும்பாதவன். ஈசாக்கு அவன் தியானம் பண்ணுகிறவன். அந்த ஈசாக்கு நல்லா கவனிங்க. அப்ப அந்த ஈசாக்குக்கு இந்த ரெண்டு பிள்ளைகள், அப்ப ஈசாக்கு பல முறை ஆபிரகாமின் தேவனை ரெண்டு பேருக்குமே அறிமுகப்படுத்தினான். ஏசாக்கும் சொல்லியிருக்கிறான், யாக்கோபுக்கும் சொல்லியிருக்கிறான். ஆனால் ஒருவன் ஏற்றுக்கொள்கிறான், யாக்கோபு ஏற்றுக்கொள், இளையவன் ஏற்றுக்கொள்கிறான், மூத்தவன் அதை வெறுத்தான். அதனால தான் ஆண்டவர் ஏசாவை நான் வெறுத்தேன், என்னை அவன் நேசிக்கவில்லை, என்னை தேடவில்லை, என் வழிகளை தேடவில்லை, என் பரிசுத்தத்தை தேடவில்லை, அதனால் அவனை வெறுத்தேன். ஆனால் நான் யாக்கோபை நேசித்தேன், என்னுடைய அன்பின் கதவு அவனுக்கு திறக்கப்பட்டது, என்னுடைய இரக்கங்கள் அவனுக்கு திறக்கப்பட்டது, அவன் ஜெபத்திற்கு பதிலை நான் திறந்தேன், கதவுகள் வானத்தின் வாசல் நான் திறந்தேன் என்று ஆண்டவர் அங்கே சொல்கிறார். இந்த காலை நேரத்தில் தேவனுடைய வார்த்தை கேட்கிற அருமையான தேவஜனமே, உங்கள் வாழ்க்கையில் இந்த நாளிலே நீங்கள் மாம்சத்திற்காக மட்டும் இயேசுவை நம்புகிறீர்களா? உலகத்துக்காக ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ விரும்புகிறீர்களா? ரெண்டு நமக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களிலே யாக்கோபை போல ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை, யாக்கோபு எப்படி ஆவிக்குரிய வாழ்க்கை, அவன் ஒரு இரவு முழுவதும் தேவனோடு போராடி ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். ஒரு மனமாற்ற அனுபவத்துக்குள்ள வருகிறதை பார்க்கிறோம். ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை நீங்கள் விரும்பும் பொழுது அது உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். எபிரேயர் பன்னிரெண்டு பதினேழுல இந்த ஏசா கண்ணீர் விட்டும் மனம் திரும்புதலை காணாமற் போனான். ஏன் ரெண்டு பேரும் தவறு செய்தாலும் இந்த ஏசாவை ஏன் ஆண்டவர் வெறுத்தார்? ஏன் அன்பின் கதவு அடைக்கப்பட்டது, அவனுக்கு இரக்கத்தின் கதவு அடைக்கப்பட்டது என்றால் இவன் மனம் திரும்ப மனம் இல்லாதவன். பிரியமான தேவஜனமே, இந்த நாளில் கர்த்தர் உங்களோடு பேசுகிற வார்த்தை, நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு நேராக உங்களை திருப்புங்கள். இந்த உலகம் வாழ்க்கை, ஏதோ இந்த உலகத்தில் வாழ்கிறோம், இந்த உலகத்தில் மாம்சத்தில் எப்பொழுதுமே சிலர் எப்பொழுதுமே அதில் ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள். இந்த நாட்களில் ஃப்ரீயான நாட்கள் கூட அநேகர் ஆண்டவரை தேடுகிற அனுபவம் இல்லாமல் அநேக கிறிஸ்தவ ஜனங்கள் இருக்கிறார்கள். நீங்கள் ஆண்டவரை தேடுங்கள், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். மூன்றாவதாக வாசல் திறக்கப்பட்டது அடைக்கப்பட்டதை மூன்றாவதாக நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள நான் விரும்புகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்பது பத்து பதினொன்று பனிரெண்டு ஆகிய வசனங்களில் பத்து கன்னிகைகள், இங்கு ஐந்து கன்னிகைகள் வாசல் திறக்கப்பட்டது போனார்கள். ஐந்து கன்னிகைகள் வாசல் அவர்களுக்கு அடைக்கப்பட்டது. ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர், ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவர். இந்த பத்து கன்னிகைகளுக்கு பார்க்கும் பொழுது, இவர்களை குறித்து பார்க்கும் பொழுது, இந்த சம்பவம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய இரண்டாம் வருகைக்கு பொதுவாக ஒப்பிட்டு சொல்லப்படுகிறது. யூதர்களுடைய திருமணத்தை மையமாக வைத்து இந்த சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக யூதர்களுடைய திருமணம் இரவு நேரம் நடக்கும், இரவு விருந்து நடக்கும். மணவாளன் மணமகன் வரும்பொழுது கன்னிகைகள், அந்த ஊரில் இருக்கிற கன்னிகைகள் என்ன செய்வார்? இரவு தீவெட்டியை பிடித்து கொண்டு, தீப்பந்தத்தை பிடித்து கொண்டு அவர்கள் மணவாளனை, மணமகனை, மாப்பிள்ளையை அவர்கள் வரவேற்பார்கள். பாடல் பாடி ஆடி அவர்கள் வரவேற்பார்கள். இந்த திருமண வீட்டில் நடைபெறுகிற சம்பவம் அப்படி வரவேற்று அவர்கள் இந்த திருமணம் நடக்கிற இடத்துக்கு அழைத்து கொண்டு போவார்கள், வீட்டிற்கு அழைத்து கொண்டு போவார்கள். அழைத்து கொண்டு போன பிறகு அங்கே கதவு அடைக்கப்படும். அந்த அழைக்கப்பட்டவர்கள்லாம் உள்ளே போன பிறகு கதவை அடைச்சிட்டு அங்கே திருமணம் நடக்கும். அதன் பின்பு யார் வந்தாலும் அங்கே அந்த கதவு திறக்கப்படாது.
அங்கே திறக்கப்படாது. இங்கே இந்த பத்து கன்னிகைகள் மணவாளன் வர தாமதித்தார். பத்து கன்னிகைகளும் தூங்கிட்டாங்க. திடீரென்று மணவாளன் வரேன்னு சத்தம் கேட்ட உடனே ஐந்து கன்னிகைகள் எண்ணெய் வைத்திருந்ததுனால தீவட்டியை பற்ற வச்சு அவர்கள் தீப்பந்தத்தை எடுத்துக்கொண்டு மணவாளனை வரவேற்க போனார்கள். ஐந்து கன்னிகைகள் எண்ணெய் கிடையாது. பக்கத்தில் இருக்கிற மற்ற கன்னிகைகள் என்ன கேட்குறாங்க? அவங்க சொல்கிறாங்க, எங்களுக்கு உங்களுக்கு இது போதாமல் போயிடக்கூடாது, நீங்கள் போய் விற்கிறவர் இடத்துல வாங்கி கொள்ளுங்கள். அப்போ இந்த ஐந்து புத்தி இல்லாத கன்னிகைகள் அந்த நேரத்தில் வாங்க போகிறாங்க. எப்போ வாங்கணும்? முதலே வாங்கியிருக்கணும். என்ன இல்லை. அப்போ அபிஷேகம் இல்லை என்பதை முதல்ல அறிந்திருக்கணும். இந்த நாட்களில் கர்த்தருடைய அபிஷேகம் அபிஷேகம் ஆண்டவர் இந்த கடைசி நாட்களில் பரிசுத்தாவின் வல்லமை ஊற்றுகிறார். சபையில் ஊற்றுகிறார், ஜெப நேரத்தில் ஊற்றுகிறார். அபிஷேகம் வரணும். அபிஷேகம் எதற்கு கொடுக்கப்பட்டதுங்கிற நோக்கத்தை நாம் அறிந்திருக்க வேண்டும். ரோமர் எட்டு ஒன்பது முதல் பதினாறு, யோவான் பதினாலு பதினாறு பதினேழு வசனங்களை நம்ம வாசித்து பார்க்கிறோம். ஆண்டவர் அபிஷேகம் பண்ணுகிறார். அபிஷேகம் எதற்கு? இந்த பூமியில நம்ம சாட்சியாக இருந்து கர்த்தருக்கு ஊழியம் செய்து ஆத்துமாதாயம் செய்து கர்த்தருடைய நாம மகிமைக்காக வாழ்வதற்காகவே தேவன் அபிஷேகம் பண்ணுகிறார். இன்னைக்கு அபிஷேகத்தை இழந்து விடக்கூடாது. எனவேதான் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதும்போது பன்னிரெண்டாம் ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். ஆவியில் அனலாயிருக்கணும். நம்ம சாட்சி வாழ்க்கை, பரிசுத்த வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை, அபிஷேக வாழ்க்கை எப்பொழுதும் காத்துக்கொள்ளணும். ஆண்டவர் நமக்கு அதை கொடுத்திருக்கிறார். நாம் பெற்ற அபிஷேகத்தை நம்ம காத்துக்கொள்ள வேண்டும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. அநேக நேரங்களில் நம்ம இந்த அபிஷேகத்தை இழந்து விடுகிறோம். அங்கே லவோதிக்கேயா கடை சபைக்கு சொல்லும் பொழுது ஆண்டவர், நீ அனலும் இல்லை குளிரும் இல்லை வெதுவெதுப்பா இருக்கிறாய். நீ அனலாயிருந்தால் நல்லது, இல்லை என்றால் குளிராயிருந்தால் நல்லது. எனவே இந்த நாட்களில் நாம் அனலாயிருக்கணும். அபிஷேகம் நம்மை நிரப்பணும். அபிஷேகத்தில் நம்ம அந்நிய பாஷையில் பேசி அபிஷேகத்தில் நிரம்பி ஆவியில் நிரம்பி நல்லா ஜெபிக்க வேண்டும். ஆவியிலே மகிழ்ச்சி அடையணும், சாட்சியாக இருக்கணும், பரிசுத்தமாக இருக்கணும். ஆண்டவருடைய வருகைக்கு நம்ம ஆயத்தமாகணும். இந்த கடைசி நாட்கள் இது. வருகை மிக சமீபம். ரெண்டாயிரத்தி ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபதுல இயேசு வரலாம், ரெண்டாயிரத்தி நூற்றி இருபதில் வரலாம், ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபதில் வரலாம், ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபதில் வரலாம். அது ஆண்டவருடைய கரத்தில் இருக்கிறது, அவருடைய ஆதீனத்தில் இருக்கிறது. எப்பொழுது இயேசு வருவார் நம்ம நேரம் சொல்ல முடியாது. ஆனால் அவருடைய வருகைக்கு முன்பு அடையாளங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த நாட்களிலே கொள்ளை நோய்கள் உண்டாகும் என்று ஆண்டவர் சொன்னார். நிறைய அடையாளங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. அப்போ நம்ம விழித்து வருகைக்கு ஆயத்தப்படணும். திருடன் வருகிற விதமாய் வருவேன் என்று சொல்கிறார். நம்ம விழித்திருக்க வேண்டும். இந்த நாட்களில் வருகைக்கு ஆயத்தமாகணும். ஆண்டவர் இயேசுனுடைய வருகை உண்மை, நிச்சயம் நம்ம வருகையில் எடுத்துக்கொள்ளப்படணும், கைவிடப்படக்கூடாது. இங்க பாருங்க, பத்து பேர்ல ஐந்து பேர் கைவிடப்பட்டார்கள், போக முடியல. இயேசு சொன்னார், ரெண்டு பேர் இயந்திரம் அரைப்பார்கள், மாவரைப்பார்கள், ஒருவர் கைவிடப்பட்டு ஒருவர் ஏற்றுக்கொள்ளப்படுவார். ரெண்டு பேர் வயலில் வேலை செய்வாங்க, ஒருவர் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஒருவர் கைவிடப்படுவார்கள்.
ரெண்டு பேர் படுக்கையில் படுத்து கிடப்பார்கள், ஒருவர் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஒருவர் கைவிடப்படுவார். இயேசு எப்பொழுதும் வரலாம். இயேசுனுடைய வருகைக்கு நம்ம ஆயத்தமாகணும். வருகை குறித்த ஒரு உணர்வு இருக்கணும், நம்ம விழித்து இருக்கணும். இந்த உலகத்தில் ஒரு சபைக்கு வருகிறோம், ஜெபிக்கிறோம், ஆசீர்வதிக்கப்படுகிறோம், சில உதவிகள் கிடைக்கிறது, பணங்கள் கிடைக்கிறது, நன்மைகள் கிடைக்கிறது, இயேசு என்னை ஆசீர்வதிக்கிறார், எனக்கு அற்புதம் செய்கிறார் என்று அவைகளை திருப்திப்பட்டு கொண்டு இருக்கல. இயேசுனுடைய வருகை மிக சமீபம். வருகைக்கு ஆயத்தப்படுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நிச்சயமாகவே நமக்காக பரலோகத்தை ஆண்டவர் திறப்பார். இயேசு அவருடைய இரத்தத்தினாலே புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்காக திறந்திருக்கிறார். எனவே இயேசுனுடைய வருகைக்கு ஆயத்தமாகுங்கள். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். இந்த புதிய மாதத்தில், இந்த மே மாதம் நான்கு மாதங்கள் நடத்தி வந்த தேவன் இந்த மே மாதம் அற்புதமாக வழி நடத்தணும். கடந்த நாட்களில் துன்பங்களை கண்ட வருடங்களுக்கு தக்கதாக எங்களுக்கு மகிழ்ச்சியை தாங்க ஆண்டவரே. ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க. துன்பங்களை கண்ட நாட்களுக்கு தக்கதாக அவங்க வருடங்கள் என்று சொன்னார்கள். நானூற்றி முப்பது அடிமையாக இருந்தாங்க. அவங்க பல ஆண்டுகள் பல பிரச்சனை சந்தித்தார்கள். கடந்த நாற்பது நாட்களாக நீங்கள் ஒரு நெருக்கத்தை சந்திக்கலாம். ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ண, ஆண்டவரே, இந்த துன்பங்கள் வேதனைகளை கண்ட நாட்களுக்கு பதிலாக வருகிற நாட்கள் எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் ஆண்டவரே. எங்களுக்கு நன்மையாக இருக்கணும், எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கணும். அன்பின் பரிசுத்த பிதாவே, இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே, இந்த மே மாதம் முதல் வாரத்தில் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைக்காக, ஒவ்வொரு குடும்பத்துக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர், ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவர் நீர் ஆண்டவரே. கர்த்தாவே, நீர் ஒவ்வொருவருக்கும் நன்மையான வாசலை திறப்பீராக, வழிகளை திறப்பீராக, புதிய பாதைகளை திறப்பீராக. ஒரு வழி அடைக்கப்பட்டாலும் புதிய பாதை, புதிய வழியை கர்த்தர் திறந்து நீங்க அற்புதமாக வழி நடத்துங்கப்பா. குடும்பங்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். எதை செய்தாலும் நன்மைக்கு எதுவாக செய்கிற தேவன், சில நேரங்களில் சில பாதைகள் எங்களுக்கு அடைக்கப்பட்டாலும் அது நன்மைக்கு எதுவாக செய்கிறது என்று விசுவாசித்து நாங்கள் முன்னேறி செல்ல உதவி செய்வராக. கோணலானவைகள் செவ்வையாகட்டும் ஆண்டவரே. உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக இந்த மாதம் முழுதும் உம்முடைய பிரசன்ன சமூகம் செல்வதாக ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பங்களும் அப்பத்தை தண்ணீர் ஆசீர்வதிங்க. கொள்ள நோய்களுக்கு விலக்கி காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. கிருபைகளால் நிரப்ப நல்ல ஜீவன் சுகத்தை பலத்தை கொடுங்க ஆண்டவரே. குடும்பங்களை சமாதானத்தை கொடுப்பீராக. கணவன் மனைவி பிள்ளைகள் சமாதானத்தை கொடுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, வர நாட்களில் சில காரியங்களை செய்வதற்காக யோசித்திருக்கிற எண்ணி இருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் அந்த காரியங்களை வாய்க்கச் செய்வீராக ஆண்டவரே. உதவிகள் கிடைக்கட்டும் ஆண்டவரே. அநேகருக்கு உதவிகள் இல்லாத சூழ்நிலை, கர்த்தர் உதவிகளை கொடுத்து ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பங்களையும் பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன். இந்த புதிய மாதம் முழுதும் ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிரசன்னத்தால் நிரப்பி நடத்துங்க. நல்லா ஜெபிக்கணும் ஆண்டவர், நல்லா விசுவாசிக்கணும். இந்த மாதத்துல வீணாக நேரத்தை வீணாக்காதபடி நல்லா ஜெபிக்கவும், வேதத்தை வாசிக்கவும், வசனங்களை அறிந்து கொள்ளவும் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கு ஆண்டவர் உதவி செய்வராக. எங்கள் சபை அடைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு முறை நாங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். விரைவில் ஆண்டவரே சபைகள் திறக்கப்பட்டு ஆலயங்களை நாங்கள் கூடி ஆராதிக்கத்தக்கதான கிருபைகளை விரைவில் ஆண்டவர் எங்களுக்கு தருவீராக. தேசத்தில் உண்டாயிருக்கிற இந்த கொரோனா வைரஸ் வியாதியில் பாதிக்கப்பட்ட மக்கள் சுகமாக்குங்க.
ஆண்டவரே, இந்த வியாதி நிமித்தமாக பல பிரச்சனைகள் இன்னல்கள் அனுபவிக்கிற மக்களுக்கு ஒரு விடுதலை கொடுத்து வழி நடத்துங்க. உலகம் முழுதும் ஆண்டவரே வேதனையில் இருக்கிறாங்கப்பா, கர்த்தருடைய கிருபை உண்டாகட்டும். பஞ்சத்தில் இருக்கிறாங்க ஆண்டவரே, உணவில்லாமல் இருக்கிறவங்களை மக்களை போசிங்க, அற்புதமாக வழி நடத்துங்க ஆண்டவரே. தேவ ஜனங்கள் சிலருக்கு உதவி செய்ய வாய்ப்புள்ள ஜனங்கள் பிறருக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல இருதயத்தை தாங்க ஆண்டவரே. ஒவ்வொருவருக்கும் எங்களுக்கு நல்ல இருதயத்தை தந்து அநேகருக்கு உதவி செய்ய கிருபைகளை கொடுப்பீராக. எங்கள் கைகளை பலப்படுத்தும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியினுடைய நம் அனைவரோடு கூட சகல பரிசுத்தவான்களோடு கூட இன்றைக்கு நிலைத்திருப்பதாக. ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.